அந்த முகம் சிவகாமியுடைய முகமாகவே கடுஞ்சிறையிலிருந்து தப்பி ஓடி வந்தேன். அவ்வளவு சிரமம் எடுத்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று வாதாபி ராஜ்யத்தை திரும்ப கைப்பற்றும் மார்க்கங்களை பற்றி பிடித்து கட்டுங்கள் இவனை. அவருடைய கண்கள்ல கண்ணீர் துளிச்சுது. சூரியன் மறைந்தால் என்ன? அத்தோடு உலகம் அஸ்தமித்து போய்விடுமா? இதோ நான் ஒருவன் இருக்கிறேனே அப்படின்னு பறை அறைந்து கொண்டு கீழ் திசையில பூரணச்சந்திரன் உதயமானான். நெடிதுயர்ந்த இரண்டு பனை மரங்களுக்கு நடுவுல தங்க ஒளி பெற்று திகழ்ந்த சந்திர பிம்பமானது மர சட்டமிட்ட பலகணியின் வழியா எட்டி பார்க்கிற நவ யவ்வன நாரிமணியின் பொன் முகத்தையொத்த இன்ப வடிவமா விளங்குச்சு. புத்த பிக்ஷுவுக்கு அந்த முகம் சிவகாமியுடைய முகமாகவே காட்சியளிச்சுது. நாகநந்தியும் புலிகேசியும் கூடாரத்துக்கு வெளியில வந்து ஒரு மொட்டை பாறை மேல உட்கார்ந்தாங்க. அண்ணா, என்ன யோசிக்கிறாய் அப்படின்னு புலிகேசி கேட்டாரு. தம்பி, இன்றைக்கு நான் கூடாரத்துக்குள்ளே வந்தபோது உன்னை போல உடை தரித்து கொண்டு வந்தேன் அல்லவா? இதே மாதிரி முன்னொரு தடவை உன்னை போல் வேஷம் தரித்து கொண்டேனே, உனக்கு ஞாபகம் இருக்கிறதான்னு புத்த பிக்ஷு கேட்டாரு. அதை எப்படி மறக்க முடியும் அண்ணா? ஒரு நாளும் முடியாதுன்னு புலிகேசி சொன்னாரு. இல்லை இல்லை, இருபத்தைந்து வருடம் ஆகிவிட்டதே, ஒருவேளை மறந்து விட்டாயோ என்று நினைத்தேன்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. இருபத்தைந்து வருடமானால் என்ன, இருபத்தைந்து யுகமானால் என்ன? இந்த பிறவியில் மட்டுமல்ல, எத்தனை பிறவி எடுத்தாலும் மறக்க முடியாது அண்ணான்னு புலிகேசி சொன்னாரு. முதன் முதலில் நாம் சந்தித்தது நினைவிருக்கிறதா தம்பின்னு புத்த பிக்ஷு கேட்டாரு. ஏன் நினைவில்லை? சித்தப்பன் மங்களேசனுடைய கடுஞ்சிறையிலிருந்து தப்பி ஓடி வந்தேன். அந்த பாதகனுடைய வீரர்களுக்கு தப்பி ஒளிந்து காட்டிலும் மலையிலும் எத்தனையோ நாள் திரிந்தேன். ஓடி ஓடி கால்கள் அலுத்து விட்டன, உடம்பும் சலித்து விட்டது. பசியும் தாகமும் எவ்வளவு கொடுமையானவை என்பதை உணர்ந்தேன். கடைசியில் ஒரு நாள் களைப்படைந்து மூர்ச்சையாகிவிட்டேன். மூர்ச்சை தெளிந்து எழுந்தபோது என்னை நீ மடியில் போட்டுக்கொண்டு என் வாயில் ஏதோ பச்சிலை சாற்றை பிழிந்து கொண்டிருந்தாய். நீ மட்டும் அச்சமயம் தெய்வாதீனமாய் அங்கு வந்திராவிட்டால் என் கதி என்ன ஆகியிருக்கும்? அண்ணா, அவ்வளவு சிரமம் எடுத்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று உனக்கு எதனால் தோன்றிற்று அப்படின்னு புலிகேசி கேட்டாரு. எனக்கு வினா தெரிந்த நாள் முதல் நான் அஜந்தா மலை குகையில் புத்த பிக்ஷுக்களோடு வாழ்ந்து கொண்டு வந்தேன். சித்திரக்கலை, சிற்பக்கலை முதலியவை தெரிந்து கொண்டிருந்தேன். ஆயினும் அடிக்கடி என் மனம் அமைதி இழந்து தவித்தது. வெளியுலகத்துக்கு போக வேண்டும் என்றும் என்னையொத்த வாலிபர்களோடு பழக வேண்டும் என்றும் ஆசையுண்டாகும். சில சமயம் பெரிய பிக்ஷுக்களுக்கு தெரியாமல் நதி வழியை பிடித்து கொண்டு மலைக்கு வெளியே வருவேன். ஆனால் அங்கும் ஒரே காடாக இருக்குமே தவிர மனிதர்கள் யாரையும் பார்க்க முடியாது. இப்படி நான் ஏக்கம் பிடித்திருக்கையிலேதான் ஒரு நாள் அஜந்தாவின் அடிவாரத்தில் உள்ள காட்டிலே நீ நினைவிழந்து படுத்து கிடப்பதைக் கண்டேன்.
அந்த நிமிஷத்தில் இருபது வருஷமாக என் உள்ளத்தில் பொங்கிக் கொண்டிருந்த அவ்வளவு ஆசையையும் உன் பேரில் செலுத்தினேன். அந்த வயதில் நாடு நகரங்களில் உள்ள வாலிபர்கள் தங்களுடைய இளம் காதலிகளிடம் எத்தகைய அன்பு வைப்பார்களோ அத்தகைய அன்பை உன்னிடம் கொண்டேன். பச்சிலை சாறு பிழிந்து உன் வாயிலை விட்டு மூர்ச்சை தெளிவித்தேன்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. அண்ணா, உன்னை முதன் முதலில் பார்த்ததும் எனக்கும் அம்மாதிரியே உன் பேரில் அபிமானம் உண்டாயிற்று. தம்பி விஷ்ணுவர்தனரின் பேரில் எனக்கு எவ்வளவோ ஆசைதான். ஆனாலும் அதை காட்டிலும் எத்தனையோ மடங்கு அதிகமான பாசம் உன் பேரில் ஏற்பட்டதுன்னு புலிகேசி சொன்னார். உன்னை கண்டுபிடித்த அன்றைக்கு நான் அஜந்தா குகைக்கு திரும்பி போகவே இல்லை. அடுத்த இரண்டு மூன்று நாளும் போகவில்லை. புதுமணம் புரிந்த காதலர்கள் இணை பிரியாமல் நந்தவனத்தில் உலாவுவது போல் நாம் இருவரும் கை கோர்த்து கொண்டு காட்டிலே திரிந்தோம். நீ உன்னுடைய வரலாற்றையெல்லாம் எனக்கு விவரமாக சொன்னாய். நாம் இருவரும் அப்போதே மங்களசேனனை துரத்தி அடித்து வாதாபி ராஜ்யத்தை திரும்ப கைப்பற்றும் மார்க்கங்களை பற்றி ஆலோசிக்கலானோம்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. இதற்குள் மங்களேசனுடைய ஆட்கள் என்னை தேடிக்கொண்டு அங்கே வந்து விட்டார்கள்னு புலிகேசி சொன்னாரு. புத்த பிக்ஷு அப்ப, தூரத்தில் ஆட்கள் வரும் சத்தம் கேட்டதும் நீ பயந்தாய். அண்ணா, என்னை கைவிடாதே என்று கட்டிக்கொண்டாய். ஒரு நிமிஷம் யோசனை செய்து நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். தம்பி, நான் சொல்கிறபடி செய்வாயா என்று கேட்டு உன்னிடம் வாக்குறுதியொன்று வாங்கிக் கொண்டேன். பிறகு உன்னுடைய உடைகளை எடுத்து நான் தரித்து கொண்டேன். என்னுடைய ஆடையை நீ உடுத்திக் கொண்டாய். அதே சமயத்தில் அஜந்தா மலை குகைக்குள் புத்த சங்கிராமத்துக்கு போகும் வழியை உனக்கு நான் சொன்னேன். அங்கே நடந்து கொள்ள வேண்டிய விதத்தையும் சொன்னேன். சற்று தூரத்தில் இருந்து அடர்ந்த கிளைகள் உள்ள மரத்தின் மேல் ஏறி ஒளிந்து கொள்ள சொன்னேன்னு சொன்னாரு. புலிகேசி அதுக்கு, மரத்தின் மேல் ஏறி நான் ஒளிந்து கொண்டதுதான் தாமதம். மங்களேசனுடைய ஆட்கள் யமகிங்கரர்களைப் போல வந்துவிட்டார்கள். அவர்களுடைய தலைவன் உன்னை சுட்டிக்காட்டி பிடித்து கட்டுங்கள் இவனை என்று கட்டளையிட்டான். என் நெஞ்சு துடியாக துடித்தது. எப்பேற்பட்ட அபாயத்திலிருந்து தப்பினோம் என்று எண்ணினேன். உன்னிடம் அளவற்ற நன்றி உணர்ச்சி உண்டாயிற்றுன்னு சொன்னாரு. புத்த பிக்ஷு உடனே, தம்பி, நம்முடைய உருவ ஒற்றுமையை நான் அதற்கு முன்னமே தெரிந்து கொண்டிருந்தேன். நதியிலும் சுனையிலும் நாம் குளித்து கரையேறும்போது தண்ணீரில் தெரிந்த நமது பிரதிபிம்பங்களை பார்த்து அறிந்து கொண்டிருந்தேன். அப்படி தெரிந்து கொண்டிருந்தது அச்சமயம் உன்னை காப்பாற்றுவதற்கு ஏதுவாயிற்றுன்னு சொன்னாரு. அண்ணா, அந்த சம்பவமெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டாயே, முன்பின் அறிந்திராத எனக்காக நீ உன் உயிரை கொடுக்க துணிந்ததை என்னால் எப்படி மறக்க முடியும் அப்படின்னு குரல் தழு தழுக்க உருக்கத்தோடு புலிகேசி சக்கரவர்த்தி சொன்னப்ப அவருடைய கண்கள்ல கண்ணீர் துளிச்சுது. ஆ, இது என்ன? நெஞ்சில ஈரப்பசையே இல்லாத கிராதக புலிகேசியுடைய கண்களிலும் கண்ணீரா? இது உண்மைதானா அப்படின்னு பரிசோதித்து தெரிஞ்சுக்கிறதுக்காக பூரணச்சந்திரன் தன்னுடைய வெள்ளி கிரணங்கள் இரண்டை ஏவ, அது காரணமா புலிகேசியுடைய கண்ணுல எழுந்த நீர்த்துளிகள் ஆழ்கடல் தந்த நன் முத்துக்களைப் போல சுடர்விட்டு பிரகாசிச்சது.